கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வீட்டில் வளர்த்த பூனை திடீரென்று சாலையின் குறுக்கே ஓடி அங்கே ஒரு காரிலே அடிபட்டு சின்னாபின்னமாக்கி மரித்து விட்டது. அந்த வீட்டுக்காரம்மா உடனே வெளியே வந்து தன்னுடைய 4 வயது மகனுக்கு தெரியாமல் அதை எடுத்து அப்படியே அடக்கம் செய்து விட்டார். குழந்தை அதை பார்த்து விட்டால் அலறி துடிப்பானே, மகா கஷ்டப்படுவானே என்பதால் அந்த பூனையை அவனுக்கு தெரியாமல் புதைத்து விட்டாள். ஒரு 2 வாரம் கழித்து, அம்மா, நம்ம வீட்டு பூனை எங்கே 2 வாரமாக காணவில்லை என்று சொல்லி கேட்டான். அப்பொழுது அவள், பூனை செத்து விட்டது என்று சொன்னாள். வருத்தப்படாதே, பூனை இப்பொழுது கடவுளிடத்திலே இருக்கிறது என்று சொன்னாள். உடனே அவன் மேலும் ஆச்சரியமடைந்து, செத்து போன பூனையை வைத்து கடவுள் என்ன செய்ய போகிறார் என்று கேட்டான். பூனை செத்து விட்டது என்று சொன்னீர்கள், கடவுளிடத்தில் இருக்கிறது என்று சொன்னீர்கள், செத்து போன பூனையை வைத்து கடவுள் என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி கேட்டான். இவளுக்கு சிரிப்பு வந்து விட்டது. சிரித்து விட்டார். இல்லை, பூனையினுடைய ஆன்மா கடவுளிடத்தில் இருக்கிறது, அதனுடைய சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது என்று அதை விவரித்து சொன்னாள். ஆனால் பையன் கேட்ட அந்த கேள்வி இவளுக்குள்ளே வேறொரு கேள்வியை எழுப்பினது. செத்துப்போன பூனையை வைத்து கடவுள் என்ன செய்ய போகிறார் என்று கேட்கிறானே, உயிரோடு இருக்கும் மனுஷர்களை வைத்து அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் என்று 2 வகை கூட்டங்கள் இருக்கிறது. இவர்களை வைத்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? மனிதர்களாலே கடவுளுக்கு ஆக வேண்டிய காரியம் என்ன? அவர்களை குறித்து அவருடைய சித்தம் என்ன? பரலோகத்துக்கு போன பிறகு அவரோடு இருப்போம், அது வேறு. ஆனால் பூமியில் இருக்கும்போது மனுஷர்களை கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றார், அவருடைய சித்தம்தான் என்ன என்று சொல்லி அவள் சிந்தித்தாள். நாம் தேவகுமாரனை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டோம். பாவத்திலும் அக்கிரமத்திலும் செத்து கிடந்த நம்மை தம்முடைய கிருபையினாலே மன்னித்து தம்முடையவர்களாக சேர்த்துக் கொண்டார். தம்முடையவர்களை கொண்டு அவர் என்ன செய்கிறார்? தம்முடையது அல்லாதவர்களை கொண்டு என்ன செய்கிறார்? சங்கீதம் 115:17-18, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள், நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. நாம் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி பூமியில் இருக்கும் நாளளவும் ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும். அதை கரெக்டாக செய்து கொண்டிருக்கின்றோமா? சங்கீதம் 104:33, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். எபிரேயர் 13:15, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். நாம் மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் இன்னும் ரட்சிக்கப்படாதவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட நாம் பூமியிலே வாழும் நாளளவும் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் காலையாகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் அவருக்கு செலுத்த கடவோம். இதுதானே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. அப்படியானால் ஆராதனையின் உண்மையான நோக்கம் என்ன? ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், எப்பொழுதும் அவரை துதிக்க வேண்டும். இதை செய்து கொண்டிருக்கின்றோமா?
அப்படியெல்லாம் அந்த பெண்மணி யோசித்தாள். நாம் கர்த்தரை நாம் இன்னும் அதிகமாய் துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும், பற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவள் உறுதியாய் முடிவெடுத்தாள். நாமும் கர்த்தரை உள்ளார்ந்த மனதோடு துதிக்கிறோமா? பரலோகம் அவரை துதிக்கின்றது, பாதாளம் அவரை துதியாது. பூமியிலே வாழும் நாம் பரலோகத்தில் வீற்றிருக்கிறவரை முழு இருதயத்தோடும் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு எப்பொழுதும் தந்தருள்வாராக. ஆமேன்.